வருகின்ற 13ஆம் தேதியன்று கொங்கு மண்டலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை வலுவான கட்டமைப்பாக உருவாக்குவதற்கு துடிப்புமிக்க இளைஞர்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சேர்த்து அதன் மூலமாக திராவிட முன்னேற்றக் கழகம் வரக்கூடிய காலகட்டத்தில் வருகின்ற 2021ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் மகத்தான வெற்றி பெறுவதற்காக கொங்கு மண்டலத்தில் இளைஞர்களின் கட்டமைப்பை மிகச்சிறப்பான முறையில் உருவாக்குவதற்காக வருகிற 13ஆம் தேதி அன்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், முரசொலி மேலாண்மை இயக்குனர், அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி அவர்கள் வருகின்ற 13ஆம் தேதி அன்று கோவைக்கு வருகை தரவிருக்கின்றார். கோவைக்கு வருகை தந்து கோவையில் இருக்கக்கூடிய எங்களது 5 மாவட்டங்கள், அதை போலவே திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய இளைஞரணியுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்களுடைய அந்த நிர்வாகிகளை எல்லாம் தேர்வு செய்யவிருக்கின்றார்கள். அதற்காக வருகின்ற 11ஆம் தேதி அன்று அவர் கோவை விமான நிலையம் மூலமாக சென்னையிலிருந்து விமானம் மூலமாக கோவைக்கு வந்து அவர் நாமக்கலுக்கு புறப்பட்டு செல்லுகின்றார். அங்கு சென்றதற்கு பிறகு மீண்டும் 13ஆம் தேதி காலை 10 மணி அளவில் இதே மாவட்ட கழக அலுவலகத்தில் இளைஞரணியினுடைய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்படுகிறது. அந்த கூட்டத்தில் இளைஞரணியினுடைய நிர்வாகிகளாக வர விரும்புகின்றவர்கள் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய சட்ட விதிகளுக்குட்பட்டு அவர்கள் இளைஞரணியின் சார்பில் எங்களது இளைஞரணி செயலாளர் அவர்கள் அந்த விண்ணப்பங்களை எல்லாம் இன்றைக்கு முரசொலியிலே அவர் பதிவிட்டிருக்கிறார், அறிவித்திருக்கிறார். அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் இந்த இளைஞரணியினுடைய தேர்வு அந்த முகாமில், அந்த பயிற்சி முகாமில் பங்கேற்கலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.